ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பீலமேட்லேருந்து சர்மிளான்னு ஒரு சிஸ்டர் கால் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாய் வந்து பார்த்திங்கன்னா 5 குட்டி போட்டிருக்குதுங்க. 3 பெண் குட்டி, 2 ஆண் குட்டி. அது இல்லாமல் அவங்க டெய்லி ஒரு 10 டாக்குக்கு சாப்பாடு வைக்கிறாங்க. அதில் வந்து 2 ஃபீமேல் இருக்காமா. அது 2 அடிக்கடி குட்டி போட்டுரும் போல். அங்கே வாடகை வீட்டில் தான் அவங்க இருக்காங்களாமா. ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்களாமா. இந்த குட்டிகளை அவங்க வந்து அவங்களோட காம்பவுண்டுக்குள்ளே வச்சு தான் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. இதோட அம்மா வந்து பால் குடிக்கிற வரைக்கும் ஒன்றா விட்டுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்து சாப்பிட ஆரம்பித்தோன்னே குட்டிகளை எடுத்தாந்து இவங்க காம்பவுண்டுக்குள்ளே வச்சு ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போன தடவை அந்த நாய்கள் குட்டி போட்டப்போ தெருவில் விட்டு எல்லாம் தூக்கிட்டு போய் அந்த பக்கம் விட்டுட்டாங்களாம். ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்களாமா. சாப்பாடு வைக்கிறதுலேருந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்காம். நைட்டு 11 மணிக்கு மேலே கொண்டு போய் நானும் என் பொண்ணும் சாப்பாடு வச்சிட்ருக்கோம். சிஸ்டர் இப்போ இந்த குட்டிகளை அடாப்ஷன் கொடுக்கணும். நானும் கோயம்புத்தூரில் நிறைய ட்ரை பண்ணேன், நிறைய சேனல் கொடுத்தேன், யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. உங்கள் சேனல் பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இப்போது கால் பண்ணுறேன். ப்ளீஸ் சிஸ்டர் இந்த குட்டிகளை மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு கொஞ்சம் கருத்தடை பண்ணி கொடுத்துருங்க. 6 மேல் டாக் இருக்காமா, 2 ஃபீமேல் டாக் இருக்காம். அது ரெண்டும் தான் அடிக்கடி குட்டி போடுதாம்மா. அதனால் தயவுசெய்து யாராவது இந்த குட்டிகள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நானே கூட எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணுமோ கொடுத்துட்றேன். ப்ளீஸ் இந்த குட்டிகளுக்கு ஒரு இடம் கொடுத்து ஒரு ஆதரவு கொடுங்க. பாவம் சாப்பாடு இல்லாமல் இவங்களாவது பரவாயில்ல, சேஃப்டியான இடத்துல இருக்காங்க. இவங்க வேறு ஹவுஸ் காலி பண்ணுறாங்களாமா. எல்லாருமே நாய்க்குட்டிகளை நம்ம வச்சு சாப்பாடு போட்டோம்னா நம்ம பார்த்துக்கிட்டாலோ நம்மளை வந்து வீடு காலி பண்ண சொல்லி தான் பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த அனுபவம் எங்களுக்கு உண்டு. அதனால் தயவு செய்து வளர்க்க முடிஞ்சவங்க இந்த குட்டிகளை ஒரு ஆளுக்கு ஒரு குட்டிகளை எடுத்திங்கன்னா கூட இவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களை மாதிரி ஃபீடர்ஸும் எங்களை மாதிரி ரெஸ்கியூபர் எல்லாருமே பார்த்திங்கன்னா கருத்தடைக்கு தான் நாங்கள் இப்போ வந்து பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் வந்து கருத்தடைகள் எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். கோயம்புத்தூரில் வந்து ஃப்ரீயாகவே பண்ணுற இடம் நிறைய இருக்குது. அதனால் வந்து தயவு செய்து இந்த குட்டிகளுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, ஒரு அடைக்கலம் கொடுங்க. அவங்க என்ன தான் சாப்பாடு போட்டு பார்த்துக்க அவங்க தயாராக இருக்காங்க. ஆனால் இருக்கிறவங்க பார்த்துக்கவும் மாட்டேங்கிறாங்க, சாப்பாடும் போட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அவங்க ரொம்ப டீசெண்டாக ரொம்ப அமைதியாக பேசுனாங்க. எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க கஷ்டத்தெல்லாம் கேட்டு எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள்.